கூடவா வாழலாம் கூடவா நாளெல்லாம் நான் சூடும் பூவே. ஆகாயம் தேடும் திங்களே வட்டப்பட்டு வைத்து வண்ண வண்ண முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்கள் உண்ணுகின்ற தேன் எடுக்கவா. ஆலோலம் ஆகாயம் தேடும் எங்களே. நன்றி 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 நன்றி. ஆகையினாலே இப்படி அல்லவா ஆளோளம் ஷோ என்று பாடிக்கொண்டிருக்கின்றாள் பெண்ணாகப்பட்டவள். ஓம் என்று பிரணவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாள் பெண்ணாகப்பட்டவள். முருகப்பெருமானை திருமணம் முடிப்பதற்காக இந்த இடத்திலே முருகா முருகா என்று உருகி கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே பெண்ணாகப்பட்டவளை தனியாக இந்த இடத்திலே விடாமல் ஒரு மணவாளனை பார்த்து திருமணத்தை முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அடியேன் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். கண்டிப்பாக எனது கழகம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் இப்ப பெட்டிக்கார என்ன கலக்குறிய? ஏதோ கலக்கிற மாதிரி இருக்க. சரி சரி, அது ஒரு விஷயமா? அப்படியா? ஆமா, ஆத்துக்கு பக்கமா போட்டுருவோம் சாமி, என்ன அப்புறம் அதுக்கெல்லாம் எதுக்கு நான் வந்திருக்கேன்? ஆமா, முத்துக்கு முத்தாக அவர் பாடி விட்டாரு. ஆமா, ஓ இந்த பேசுவோம், சரியான மனம் தானே பேசணும். ஆமா, பேசுவோம், பேசாம இருங்க. ஆமா, நல்லது ஒரு குடும்பமா நம் தம் நம்பம்மா. சரி சரி, பாடுவோம். அப்படி போடுங்க.
நல்லா யோசிச்சு யோசிச்சு சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு பாட்டா சொல்லுங்க.
நல்லா யோசிச்சு ஒன்று ஒன்றா சொல்லுங்க, சொல்கிறேன். ஒன்று ஒன்றா அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்புறம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அப்படி இருந்தாலும் இப்போ மிருதங்காரன் அங்கேருந்து தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல இருந்து கொண்டு வந்திருக்கோம்.
தஞ்சாவூர்லேயே இருந்து வந்திருக்காரு ஒருத்த நாட்டுக்காரரு.
தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரத்த நாடு. அப்போ ஒரத்த நாடு அந்த ஊரு ஒரத்த நாடு கிடையாது.
ஆமாங்க.
நான் சொல்றேன், அந்த நாட்டுக்கு அவர் ஊருக்கு நான் விளக்கம் பேசுறேன்.
ஆ
உண்மைனா அவர் ஒத்துக்கிறணும், இல்லைன்னா இது நீ சொல்றது பொய்ப்பா அப்படின்னு அவர் மறுத்து பேசணும் மிருதங்கார்.
சரி.
ஆமா, அது அது சரி. ஆகையினாலே நீங்க தான் நீதிபதி இன்னைக்கு. அது ஒரு விஷயம் இருக்கட்டும். இப்ப பாருங்க, அங்கே உள்ள ராசா பார்த்துருக்கார், அழகான பெண்ணா இருக்கால, இந்த பெண்ணை நம்ம வச்சுக்கலாமே, கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சரபோஜி அந்த எடுத்து கொடுக்காரு பாருங்க. சரபோசி மன்னராகப்பட்டவர் வேலைக்கு வந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டுட்டா என்ன ஆகுறது, அவருக்கு முதல்ல திருமணம் முடிஞ்சிருச்சு.
அந்த பெண்ணு பேரு முத்தம்மாள்.
முத்தம்மா பாருங்க, ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. அப்படி அந்த பெண் அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு. மன்னர் இருந்தால் கல்யாணம் தானே நிறைய நடக்கும், கல்யாணம் நடந்துருச்சு. இருந்தாலும் வப்பாட்டியை வச்சுக்கிறோம்னு வெளியில தெரிஞ்சுன்னு அசிங்கமா போயிரும்ல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் நான் என்ன மாதிரி வச்சிருக்காருன்னு வச்சுக்கிட்டார். அப்படி வச்சிருந்தாலும் அந்த முத்தம்மாவை வச்சிருந்தாலும் வெளியில தெரிஞ்சிருமே, என்ன செய்யறது? அப்படி திருமணம் நடக்க முடியலை. அவர் சொல்றார், உங்க இருக்கிற தகுதிக்கும் ஏன் தகுதிக்கும் சரிப்பட்டு வர்றார், நீங்க பெரிய மன்னர், நான் ஒரு தாழ்ந்த குலத்துல பிறந்தவர், என்னை போய் நீங்க திருமணம் வச்சுக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாலும், இருந்தாலும் உன் மேலதான் நான் கட்டிக்கிறேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அவரை மனசார அவர் அந்த பெண்ணை நினைத்துக்கிட்டே இருக்கார். அந்த பெண் திருமணம் முடிக்க முடியலை. அந்த பெண்ணாகப்பட்டவள் இறந்து விடுகிறாள். அவளுடைய ஞாபகமாக, அவருடைய ஞாபகமாக அவர் ஒரு இடத்தை விட்டு கொடுத்துட்டு போனார், பேரை எழுதி விட்டு கொடுத்துட்டு போனார். அதனாலதான் அந்த ஒருத்தியை மனசுல மறக்க முடியாத சூழ்நிலையை வச்சிருந்ததுனால ஒரத்த நாடு முன்னால பேரு ஒருத்தி நாடு. அந்த நாட்டுக்கு ஒருத்தி நாடு. அவளை மனசால நினைச்சு காதலிச்சு வச்சதுனால கல்வெட்டுகள் இன்னும் இருக்கின்றது. அது மருவி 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 தான் ஒரத்த நாடு ஒரத்த நாடுன்னு பேர் வந்திருக்கு. ஒருத்தி நாடு தானே மச்சான்? ஒருத்தி நாடு. அப்படி வரும்.
ஆரம்பத்தை முத்தம்பாள் சத்திரம்.
முத்தம்மாள் சத்திரத்தை கட்டிட்டு போயிட்டார் அவர் காதலிக்காக. காதலிக்காக அப்படி ஒரு விஷயம் அங்கே இருந்து வந்திருக்கார். காதல் மன்னன் இவர், காதல் இளவரசன். அதனாலதான் இந்த காட்டுக்கு காதல் பாட்டுக்கெல்லாம் அருமையா வாசிப்பார் பாருங்க. ஆகையினாலே முருகப்பெருமான் ஓம் என்ற பிரணவத்தோடு இந்த இடத்துல வந்து, முருகா முருகா நானும் உன்னுடைய உறவுக்காக இங்கிருந்து வந்திருக்கிறேன். பெரிய சாம்பவான் மிருதங்க வாசிக்கிறவர். அப்ப இவர் நாடகங்கள்லாம் நான் நாடகத்துக்கு வர முடியாத முன்னிலையில உட்கார்ந்து பார்ப்பேன், நாடகத்தை பார்ப்பேன். அப்படியே அருமையா வாசிப்பார். அதே மாதிரி வாசிக்கும் பொழுது அர்ச்சனா தேவி நாடகத்தையும் உட்கார்ந்து பார்த்தேன். இப்போ வந்து 2 வருஷமா அர்ச்சனா தேவி என்கிட்ட மாட்டிக்கிடுச்சு.
அப்படியா?
ஆமா, அதை மாட்டுனா என்னடா தம்பி இவ்வளவு வேகமா நிக்கிற அப்படின்னா அதுவே எனக்கு பாராட்டு தரவு கொடுத்து எந்த மாட்டலை பத்தி பேசிக்கிற
அப்புறம் யாரு பிடிங்கி விட்டது? இல்ல தப்பா சொல்லல, புராணத்துல
புராணத்துல. அப்பா உங்கள்ட்ட எல்லாம் வாய் திறக்க முடியாதப்பா, வில்லங்கமான ஆளா இருக்கிறீங்க. ஆகையினால இப்ப மிருதங்கார் வாசிக்க அவருக்கு துணையாக நீங்க இருக்க, இந்த ஆல்ரவுண்டர்காரையும் சும்மா இருக்கக்கூடாது. அவரும் ஒழுங்கா உங்களோட சேர்ந்து வாசிக்கணும். நீ வந்து நாடகம் உனக்கு கொடுத்தா நீ ஒழுங்கா வரமாட்டேங்கிற, ஒழுங்கா வரணும்.
சாப்பிட்டு உட்காந்துருக்காப்புல.
நீ வெறும் படமா பாக்குறியாமல கைபேசியில பார்த்துட்டு தூங்கவே மாட்டேங்கிறியாமல நாடகத்துக்கு போயிட்டு.
லேட்டா குளிக்கிறான், லேட்டா சேவிங் பண்றான்.
சரி, அதே அந்த படமா பாரு, வேற படம் பார்க்காத. அப்படி ஒரு விஷயமா இருந்து இப்ப இந்த மிருதங்காரோட சேர்ந்து நீங்க வாசிக்கணும். அப்படி இருவாடி ஐவாடியில
நானும் உன்னை உறவை நாடி வந்த பாரவை.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி புழுதியில் நனைந்ததடி உயிரே
உயிரே.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்த மல்லிகையில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா. மலைக்கில் மீழ்ந்த ஒண்ணு மீட்க ஓடி வந்த சிறையில் சிக்கிக் கொண்டது அம்மா. காதல் நெஞ்சங்களை கதைக்கு பிழிவதில்லை, இனிமே காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களே, அன்பு உள்ளங்களே ரத்த வெள்ளத்தில சிரித்து சுவைப்பது சதி அம்மா. உடல்களை அழித்திட ஊருக்கு பலருண்டு பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் இவர் என்று சொல்லம்மா.
நாடு உந்த நுறவை நாடி வந்த பறவை.
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் வழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பெண்ணும் இறுகிய துடிப்பதில்லை, தீபம் போல மனம் அழுகிறது.
என்னை காக்க மனம் உன்னை காக்க எங்க இதய அரங்கம் இங்கு அழைக்கிறதே. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமையன்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவதேன் பெருமை என்பே.
நாடு வந்த உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை
இடம் செய்த லீலை
சிறகுகள் உதிர்ந்ததடி,
புழுதியில் நனைந்ததடி. உயிரே
உயிரே.
இப்படி பாடல்களை கொடுத்தா தான் இசையமைப்பாளர்கள் அருமையாக. நன்றி, நன்றி கிடந்த வணக்கம், நன்றி கிடந்த வணக்கம். அருமை இசையமைப்பாளர்கள் நல்லா அருமை. அம்மா மச்சான், ஒரத்தநாடு பரவாயில்ல, காவேரி முள்ளஞ்சா பரவாயில்ல, இது பெருங்களூரும் பரவாயில்ல, ரெண்டும் பெருங்களூரா?
புதுக்கோட்டை கேட்டுருக்க.
இந்த பாடலுக்காக
நெம்மலைக்காடு எஸ் நடராசன், பி ராமசாமி இருவரும் சேர்ந்து ஒரு மலர் மாலை 101 ரூபா அன்பளிப்பாக கொடுத்து அத்திப்பழம் சிகப்பா அப்படிங்கிற பாட்டை பாட சொல்லியிருக்காங்க.
நேரம்.